ஏம்மா இப்படி பண்ணுறீங்க? ஒரு லைக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்களேம்மா.
உங்களுக்கு நாங்கள் kitchen counter top video part two அப்புறமா போடுறோம். இன்றைக்கி சமையல் சமையல் ரெடி பண்ணிட்டு இருக்கார் சாம். அம்மா
சமையல் ரெடி பண்ணிட்டு இருக்கேன், சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
சாப்பாடு ரெடி பண்ண சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்காரு. வேலைக்கு சாம் கிளம்பணும். மணி எத்தனை ஆகுது தெரியல, இருங்க பார்த்து சொல்கிறேன். டைம் பத்தாக போகுது.
பத்தா போதும்.
எனக்கு நல்லா சளி ஜுரம், அப்புறமா வேற என்னங்க, இருமல் தும்பல் எல்லாமே திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கு. எதுக்கு வருதுதான் எனக்கும் தெரியல.
இம்யூனிட்டி கவர் கம்மியாக இருக்கும்.
ஆமாம், அதான் அந்த எதிர்ப்பு சக்தியெல்லாம் நல்லா சும்மா வார வாரம் சளி ஜுரம் வந்தது கடுப்பா. ஏம்மா பொறிக்க போறீங்களா?
ம்,
அம்மா வேண்டாமா.
புரிச்சா நல்லா இருக்கும். அது ஒரு மாதிரி வந்துச்சு, ஆயிடுச்சு. தண்ணி விட்டு குழப்பணும், இல்லை வேலைக்கு ஆகாது. குழம்புலாம் போட்டேன் மொத்தமே கெட்டுடும்.
சாம்க்கு எது பிடிக்குமோ அதான் சாம் செய்வார்.
ஆமாம்,
சமைச்சா அது ஒரு பெரும் தொல்லையா இருக்கும் நமக்கு. சரி ஓகே, சமைக்கிற குழந்தைய எது வேணா பண்ணிக்கிட்டோம்.
இந்த பவுடர் இருக்க நூற்றி பத்து ரூபா கொடுத்து ஒருத்தர் வாங்கிட்டு வந்தேன்.
நூத்தி இருபது.
சரி, அவங்க சொன்னாங்க இது வாங்கினீங்கன்னா திருப்பி போய் வாங்குவீங்கன்னு.
ம்
உண்மையாகவே இது சூப்பராக இருக்குது, வாங்குவேன்.
கோபி மஞ்சூரியன் வேறா?
ஆமாம், நம்ம தீவிரத்தில் வாங்குவோமே, அதை விட சூப்பராக இருக்குது உண்மையாக.
ம் சத்தமாக பேசுங்க, அப்பதான் கேட்கும்.
எஸ் எஸ்
சரி, கிச்சன் செட்டப் எப்படி இருக்கா சொல்லுங்க.
கன்றாவே இருக்கு,
கன்றாவியா இருக்கா? பாத்தீங்களா கொழுப்ப?
எனக்கு திருப்தி இல்லை.
சாம் எப்பவுமே குப்பையா வச்சு குப்பையா வச்சுதான் சமைப்பாரு.
என்ன குப்பை நான் தான் நல்லா செய்கிறேன்.
அதனால அவருக்கு இதெல்லாம் திருப்தியா இருக்காது. நீங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ என்னுடைய நாத்தனார் எங்க பிரதீபாக்கா பார்த்தாங்கன்னா, டேய் இப்பதான்லாம் நல்லா இருக்கு, குளோரி நல்லா வச்சிருக்கலாம், நீ என்னடா சொல்றேன்னு வருவாங்க.
என்ன நல்லா இருக்கு, குப்பையாக தான் இருக்குப்பா.
அக்கா பிரதீபாக்கா வீடியோ பாப்பீங்களா? கமெண்ட் பண்ணுங்கக்கா, எப்படி இருக்கானே பாருங்கக்கா, இவர் எப்படி பேசுறாருன்ட்டு.
நல்லா இல்லை நல்லா இருந்தா சொல்லுவாங்க.
என்னங்க உங்களுக்கு குறை?
எல்லாமே குறை தான்.
ஐயோடா
எனக்கு கவுண்டர் டாப்னா காலியாக இருக்கணும், எதுவுமே இருக்கக்கூடாது. வேலை பார்த்துட்டு திருப்பி காலி பண்ணிடணும். அது மாதிரி அது மாதிரி இருந்தால் தான் கவுண்டர் டாப்பு.
ஐயோ, இதெல்லாம் இப்ப உங்க தலைமையில தானே வைக்கணுமா?
அந்த மாதிரி தான் வைக்கணும், இல்லைன்னா வைக்கக்கூடாது. எதுக்கு உனக்கு தேவையானதான் வச்சுக்கணும், தேவையான தூக்கி மேலே போடும்.
தண்ணி ஊத்தலையா? எப்படி போட்டு எடுத்தா எப்படி ஒட்டும்?
தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. அதே அதே இப்போ ஒட்டும், அது அது ஒட்டிக்கும்.
ஐயோ நோ.
இது தண்ணி விடும் இந்த காய். என்ன நீ உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி அப்படியே தண்ணி விடும். கொஞ்ச நேரத்துல நீர் விட்டுரும், அவ்வளோதான். இது இப்போ போட மாட்டேன் நான், கொஞ்சம் டைம் எடுக்கும். அது இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுவுமே போடக்கூடாது.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க.
அதுக்கு அந்த மசாலாக்கு எதுவுமே போடாது, எல்லாமே ரெடிமேடாக இருக்குது.
அவங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட சொன்னாங்களே.
ஆ போட்டேன் நான் அன்னைக்கு, ரொம்ப காண்டலாயிடுச்சு.
சரி, இந்த காஞ்ச மிளகாய் எதுக்கு இங்க வச்சிருக்கீங்க?
அது அது இது ரசம் தாளிக்கணும். இப்போ
இந்த மிளகாவை ஒரு டப்பாக்குள்ள போட்டுக்கலாம்ல?
ரெண்டு மிளகா தான் ரசத்துக்கு போகணும். இப்போ
கா பச்சை மிளகா சொல்றேன்.
ரசம் செய்யறதுக்காக வந்தேன் நான்.
என்னங்க எட்டி பாக்குறீங்க?
எவ்வளோ அழகா எடுத்து பொறுப்பாக போட்டுட்டு வைக்கணும். அங்கேயே அங்கேயே குப்பை மாதிரி வைக்கக்கூடாது.
எது இங்க பொறுப்பா இல்லை காட்டுங்க.
இப்போ வைக்கிறீங்களே அது அப்போ இல்லை இல்லை அதுதான் சொல்கிறேன்.
ஆ அது அப்போ அங்கதான் அப்போ அது அங்கதான் இருந்தது, அங்கதான் எடுத்துட்டு திருப்பி வச்சேன்.
டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி
டெக்கரேஷன் பண்ண நீங்க டெக்கரேஷன் பண்றதுதான் எங்களுக்கு தெரியுமே, போங்க. ஆ ஐயோ என்ன வெந்தயம் இருக்கு,
ஃபஸ்ட்டு பாய்ஸ் எல்லாம் நம்ம கிச்சன்லேயே விடக்கூடாது.
விடக்கூடாதுதான். நீங்க சிக்கு வந்து படுத்துடுறீங்க, இப்படி விடாம வந்து விட்டு அப்புறம் சிக்கு வந்து படுக்கும் போது கேக்குறீங்க, இதை கூட ஒரு இது கத்துக்கலையா அப்படின்னு கேட்பீங்க. எதுக்கு எங்களுக்கு?
ஹாய், ஸ்பூன் போட்டு எடுத்து வைங்க. என்ன கையை விட்டு கையை விட்டு கறி எடுக்கீங்க, பிச்சிருவேன்.
ஏ செப்பெல்லாம் கையில எடுத்து போடுவாங்க.
செஃப் எடுப்பாங்க.
செப் தாமு பார்த்து, செப் தாமு சார் வந்து பாத்தீங்கன்னா கையில எடுத்து போடுவார், பார்த்தது இல்லை நீ? அந்த மாதிரி தான் நாங்களாம். சமையல் கை பக்குவம்னு கேள்விப்பட்டது இல்ல? அதெல்லாம் கை வராம எப்படி இதெல்லாம் ஸ்பூன்ல போட்டேன்னா எப்படி வேலை ஆகும்? ஆகவே ஆகாது. இப்படியே உட்காந்துருக்க வேண்டியதான். என்னங்க ஏதோ நகர்ல அப்படின்னு சொல்லு.
அது நே நான் தான் இன்னைக்கு எழுந்துச்சு சமைக்கலாம்னு இருந்தேன். எப்பவுமே நான் தான் சமைச்சிட்டு இருக்கிறேன். சார் மேலே போயிடுறாங்க.
ம்
எனக்கு என்னோட நேரம் என்னத்த சொல்ல, எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் சளி ஜுரத்தால. மாத்திரை நல்ல வேலை ஸ்டாக் வச்சிருந்தோம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல வாங்கிட்டு வந்தோம். அதனால அந்த மாத்திரை எல்லாம் போட்டு ஜுரம் போயிடுச்சு. அந்த சளி என்ன சொல்லுவாங்க, ரன்னிங் நோஸா?
ஆமா, எனக்கும் தான் இருக்குது.
ஆமா,
அலாடி இப்போ ஆஃப் பண்ண
இப்போ போய் அலாரம் அடிக்குது. பத்து மணிக்கு அலாரம் வச்சிருக்காரு சார்.
ஆயிடுச்சு பத்து மணி. அதான் அடி.
இது என்ன என்னங்க ஊத்திருக்கீங்க? கடல் எண்ணெயா? என்ன எண்ணெய்?
காஞ்ச மிளகா,
என்னென்ன போட்டீங்க சொல்லுங்க. ரசம்.
பூண்டு, மிளகு, சீரகம், ஒரு காஞ்ச மிளகா போட்டு அரைச்சி அதில் போட்டுடணும்.
ம்,
எண்ணெய் ஊற்றின உடனே கடுகு, அந்த கொஞ்சம் கடுகு போடுறோம்ல, கடுகு கருவேப்பிலை போடணும். நம்மகிட்ட இப்போ கருவேப்பிலை இல்லை, ஃப்ரெஷ்ஷாக காஞ்சு போச்சு.
அந்த ரெண்டு மிளகா போட்டுட்டீங்களா?
ஆமாம், அது வந்து இப்போ தாளிப்பில் போட்டேன். போட்டுட்டு கொதிக்க விட வேண்டியதுதான்.
சாம் கடையில பிரிஞ்சு சாப்பிட்டுக்கிறதா சொன்னாரு. சரி, இப்ப சமைச்சு தரல, சாப்பிட்டுட்டு போயிடுவாரு. என்னங்க
தள்ளிப்போ அப்படி வந்து
கொத்தமல்லி வேற இல்லை.
எதுறதும் இல்லை, இருக்கிறத வச்சு போயிட்டே ரொம்ப எல்லாம் போகக்கூடாது ரசத்துல.
ஏமா ரம்பை ரம்பை இலை போடலாமா? அதெல்லாம் போடலாம். அது கை கால் நரம்புக்கு ரொம்ப நல்லது.
அப்ப அரைச்சு குடிச்சிடு, அரைச்சு குடிச்சிடு, தள்ளி போ.
காலில் கால் இழுத்துச்சு எனக்கு, கால் இழுத்துச்சு. ஓகேங்களா? போட்டுட்டு இருக்காரு. வெயிட் வெயிட் வெயிட், அது வந்தோடனே அடுத்தது எடுங்க, அப்புறமா தான் நல்லா இருக்கா தெரியும். மசாலாவே பிடிக்கல.
அதுல அவ்வளவுதான் போட முடியும்.
சாரிங்க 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 சாரிங்க. என்னவோங்க இந்த வீட்டுக்கு வந்து நாங்கள் எதுவுமே செட் பண்ணவே இல்லை இன்னும்.
ஏமா இதெல்லாம் சொல்லாத சரியா? டைம் இருக்கும்போது கொஞ்சம் செட் பண்ணணும், ரொம்ப பண்ணக்கூடாது. உடனே ஒரே நாள் நடக்குமா?
நம்மளுக்கு என்னென்ன தடை வந்துச்சுலாங்க, தொடர்ந்து தடைகள்.
தடை அது உடை
கொஞ்சம் மிளகு நல்லாவே போடுங்க.
போட்டு போட்டு
நான் என்ன நினைச்சேன்னா மஷ்ரூம் வந்துச்சா மஷ்ரூம் பெப்பர் கிரேவி செஞ்சிடலாம்னு நினைச்சேன். சாம் வந்து பொரிச்சிடலான்னு பொரிச்சிட்டு இருக்காரு.
எக்ஸாஸ்ட் ஃபேன் கொஞ்சம் போட்டு விடுங்க.
எங்க பாட்டி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க சொல்லுவாங்க, ரோனி சமைச்சு கொடுக்குற ஆளா நல்லா உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு வருவியா அப்படிம்பாங்க.
அதை விட்டு குறை சொல்லிட்டு கிடக்குறேன். நீ சொல்லு,
குறை சொல்றல நீ டேஸ்டா வேமா பசிக்கிறதுக்கு சாப்பிட்டுட்டு விட்டுருமா அப்படிவாங்க.
கடைக்காரர்கிட்ட போய் சொல்லுவியா, ஏங்க டேஸ்டா செஞ்சு கொடுங்க அப்படின்னு. முப்பது ரூபா குத்துனா அதுக்கு ஏற்ற மாதிரி பிரிஞ்சு தான் கொடுப்பாங்க. இப்பெல்லாம் முப்பது ரூபா பிரிஞ்சு இருபது ரூபா பிரிஞ்சு தான் விற்கிறாங்களே. முப்பது ரூபா முப்பது ரூபாய்க்கு அந்த ஏத்தல தான் இருக்கும், பிரம்மாண்டமா இருக்காது.
நேற்று சண்டே வெளியில சாப்பிட்டோம். ரொம்ப நாள் நான் வெளியில சாப்பிட்றதே இல்லை. போன சண்டே அது மாதிரி சாப்பிட்டேன், வயிற்றுக்கு ஒத்தல.
நான் உங்க எல்லாருக்கும் ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்றேன் கேளுங்களேன். தயவு செய்து இந்த சின்ன கடைலாம் இருக்குதுல்ல, அது சப்போர்ட் பண்றேன் அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு தயவுசெய்து வெளியே போய் சாப்பிடாதீங்க. சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பிராண்டடான ஹோட்டலில் சாப்பிடுங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா நூறுரூபா தான் இப்போ சாப்பாடு, நூறுரூபா நூற்றி பத்து ரூபா தான். ஏன்னா இப்போ சின்ன கடையிலே பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா எழுபது ரூபாய்க்கு தொண்ணூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. அது நல்லாவே இல்லை. ஒரு சூப்பர்
கண்டினியூ என்னமோ சொல்லிட்டு இருந்தீங்களே, சொல்லுங்க.
சாப்பாடை சொல்றேன், சாப்பிடுங்க.
நல்ல சாப்பாடா வாங்கி சாப்பிடுங்க, இல்லைன்னா சாப்பிடவே சாப்பிடாதீங்க.
ஆமா உண்மையதான் சொல்றேன். வயசான வச்சுட்டு வீட்டுல சாப்பிட்டுக்கலாம்.
ஒத்துக்கவே இல்லை. நேத்து அப்பா நேத்து கடையில வாங்கிட்டு வந்தாரு சாம், செம்ம மண்ணு.
அது ரொம்ப டயர்டா இருந்துச்சு, வீட்டுல செய்ய முடியல. அதாவது சர்ச்சுக்கு போயிட்டு வந்தேன்னா என்ன ஆகுதுன்னா, சர்ச்சுக்கு போயிட்டு வர்றதுக்கு மணி ஒன்னு ஒன்றரை ஆயிடுது. வீடு கொஞ்சம் லாங்கா இருக்கிறதுனால அங்க இருந்து வர்றதுக்கு.
ரெண்டு ஆயிடுது.
ம்
இன்னுமே எனக்கு அது தெரியல. இந்த தைராய்டு மாத்திரை இருக்கலாங்க, அது போட்டுட்டு தூங்கக்கூடாதா அது சொல்லுங்க. அதுக்கு அடுத்தது எனக்கா தூக்கமா வருது. இன்னைக்கு ரொம்ப உடம்பு முடியலனால தூக்கமா வந்துட்டு இருந்துச்சு. பால் ஏங்க வரும்போது பால் வாங்கிட்டு வாங்க. ஆவின் டி லைட் மணிமாலா அக்கா சொன்னாங்க, அது வந்து குடிச்சா அதில் அயன் கண்டென்ட் இருக்குன்னாங்க. ஓகே ஏமா இது கொஞ்சம் சூட் பண்ணி தாங்கம்மா.
அதே ஆவின் லேட் தான்.
ம் இது கொஞ்சம் பால் கொஞ்சம் ஒன் ஹவர் ஆகிப்போச்சு நான் மாத்திரை போட்டு.
இது ரசம் முடியட்டும், ரசம் முடிய போகுது.
நிறைய பொருள் வாங்க வேண்டியது இருக்கு எல்லாமே.
மிஸ் பண்ணிட்டியா?
நோ
இந்த பாட்டு பாரு.
எப்படி இருக்குன்னு தெரியும்.
பாருங்க, ப்ரெஸ் பண்ணிட்டீங்களே. நல்லா சுடு தண்ணி போட்டு வாய் மட்டும் தான் கொப்பளிச்சேன் நான். தெரியல எனக்கு
தெரியல, சாப்பிடாதயா.
சளி இருக்குல்ல, எனக்கு தெரியாது.
எனக்கு மட்டும்தான் இருக்குப்பா.
ஐயோ,
நானே இப்ப எங்க மாமியார் மாதிரி ஆயிட்டேன். ஏன் சொன்னா எனக்கு தான் இருக்குன்னு சொல்லிட்டு தான். கை வலிக்குது, எனக்கும் கை வலிக்குதுமா, தலை வலிக்குது, எனக்கும் தலை வலிக்குது. என்கிட்ட ஒரு ஐம்பது ரூபா இருக்கு சொல்லுங்களேன். என்கிட்ட இருக்குது சொல்லப்பட்டாங்க. இல்லம்மா என்கிட்ட.
இன்னும் கொஞ்சம் மசாலா போடணும், எனக்கு பிடிக்கல, மொறு மொறுன்னு இல்லை.
நீ அப்படியே போனல, அந்த கேப்ல நான் வந்து மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் போட்டேன்.
ம்,
உப்பு மட்டும் போடணும். இது ஒரு பயங்கரமான உப்பு, அவ்வளோதான். பத்தலைன்னா அப்புறம் பார்த்துக்கலாம். இது கரைஞ்சதுக்கு அப்புறம் நிறைய தெரியுது. பாத்தீங்களா? இது
அழகா இருக்குல்ல. வாங்க, உங்களுக்கு ஒரு இது கொடுக்குறேன்.
என்ன என்ன கொடுக்குற?
சும்மா டெக்கரேஷன் பண்றது குறை சொல்றீங்களா? இல்லை ஒன்று என்னங்க, அதை ஓப்பன் பண்ணுங்க.
எனக்கு இது கொடுக்காத, இது வேணாம் எனக்கு. ஒரு ஐம்பது ரூபா கொடு.
ஐம்பது ரூபா கூட.
சும்மா அட்வைஸே கொடுத்து நிற்பீங்க. ஒரு ஐம்பது ரூபா கொடு, செலவுக்கு காசு இல்லை. இதுனா இது எடுத்து அது வைக்கணுமா?
அதை காட்டுங்க. கார்டு, ஃபேமிலி கார்டு. இது எங்களுக்கு கிஃப்டா கொடுத்தாங்க.
எதுக்கு இது?
இல்ல பாருங்க, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை அதை எடுத்து அதுல வைங்க.
இதோ இதை வச்சிடுறேன்.
அப்படியா?
ஆ எப்படி வைக்கணும்? ஒன்று தான் வைக்கணுமா?
அப்படியெல்லாம் வைக்க கூடாது, ஒண்ணுதான் வைக்கணும். என்னது அது? Card.
Plan for Jesus, God's plan for Jesus.
யார் அவரு?
யாரோ ஒருத்தர் பைபிள் படிக்கிறார்.
மேத்யூ தான். மத்தேயு ஒன்னு பதினேழு ஒன். அதான். ஐயோ, கதை தெரியலையே இந்த பண்ணிக்கு. கதை சொல்ல சொன்னா சொல்ல மாட்டேங்கிறாரு பாருங்களேன். மத்தேயு ஒன்னாம் அதிகாரம்னா நமக்கு ஏசுவோட பிறப்பு. தீர்க்கதரிசி எழுதுறாரு.
எங்கெல்லாம் போட்டுறாங்க? மத்திய ஒண்ணுன்னு
மேத்யூ ஒன்னு.
ஒண்ணுல இருந்து பதினேழு அவரோட வம்ச வரலாறு போட்டிருக்காங்க.
ஆமா, ம் வம்ச வரலாறு, தீர்க்கதரிசி.
இயேசுவின் ஜனன வரலாறு அப்படின்னு மாட்டு இருப்போம்.
நல்லா இருக்கலாமா? இது வந்து எங்களுக்கு கிஃப்டா கொடுத்தாங்க. நாங்க பைபிள் வாங்க போயிருந்தோமா, அப்ப வந்து இதுக்கு வந்து என்ன சொல்றது, கிஃப்டா கொடுத்தாங்க. இதுக்கு காசு வாங்கல, இருபது ரூபா அப்படி சொன்னாங்க. காசு வாங்கலே, சந்தோஷம்னு எடுத்து வந்தாச்சு. இது நல்லா இருக்குல்ல, ஃபேமிலி கார்டு. இது மாதிரி நம்ம ஒரு கார்டு எடுத்து வச்சுக்கலாம், பார்க்க ரொம்ப அழகா இருக்கு.
இல்லை வாங்கின ரச பாக்கெட் ஒன்று இருக்குது, அதனால சாம் அதை ஊற்றிக்க சொன்னேன். இங்கே வந்து ஐயோ காலிஃப்ளவர் வாயில வருது. மஷ்ரூம் மஷ்ரூம் வந்து சாம் பொரிச்சிட்டு சாப்பிட போகிறாங்க. நான் இந்த வீடியோவை அப்படி முடிச்சிடலான்னு இருக்கிறேன். அவ்வளோதான், அது ஒரு சின்ன வீடியோ. ஓகே, ஆமாம், சாம் வேலைக்கு கிளம்புவாங்க.
ஏன்னா நான் வேலைக்கு கிளம்புறேன்.
கிளம்பிட்டு வர நைட் ஆகிடும். அது வர
என் அன்பு மக்களே, உங்க எல்லாருக்கும் சொல்ற ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்களேன்.
ஆ ஆ
அப்புறம் சொல்றேன் அடுத்த வீடியோல.
அன்பு மக்களே, உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்றோம், அடுத்த வீடியோல சொல்றோம்.
ஆ
ஓகே, அம்மா இந்த குழம்பு
சும்மா ஊத்தி காட்டுறேன்.
Okay okay.
ஏ சுட சுட ஊத்திட்டுனா
ஃபுட்டை மட்டும் வேஸ்ட் ஆக்காதீங்கங்க. ஐயோ, ஃபுட்டு வேஸ்ட் ஆகுறவங்கள பார்த்தாலே எனக்கு பிடிக்காது. சாமிக்கு இன்னொரு வேலை இருக்கு. கேரட் பீட்ரூட் வந்து நாசமா ஆயிடுச்சு.
அது சின்ன குப்பையில போடுறேன்.
ஆஹா, அதெல்லாம் தோல் மேல இருக்குது, இது பண்ணிட்டு கொடுத்துட்டு தான் நான் அனுப்புவேன். ஏன்னா அதான் அப்புறம்
நான் போ நான் இருக்க மாட்டேன், நான் ஓடி போயிடுவேன். இப்போ தப்பிச்சு ஓடிடுவேன். இப்போ
காலையில ஆன உடனே சாம் எப்படா வீட்டை விட்டு வெளில ஓடலான்னு இருப்பாரு.
ஆண்கள் வெளியே போனாதான் ஒரு காசு.
நான் சொல்லிட்டேன் சாம் கிட்ட, நீங்க செய்யாதீங்க, நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்கன்னு. அவருக்கு மனசு தாங்கல.
ஆமா,
ஏன் மனசு தாங்கல சொல்லுங்க?
இன்னைக்கு க்ளோரி பாத்தீங்கன்னா காலையில ஏதோ ஒரு சாகர நிலைமை இருந்தது. அதனால சரி பாவமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உதவி சரி.
அதனால ஓகே, எப்படிமா இருக்கு? ஐயோ ஐயோ எல்லாத்தையும் இடிச்சுக்கிட்டு போவாரு. ஓகேங்க, பாய், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றோம். பாய். உங்களுக்கு part two counter top organisation video வந்து நான் வந்து போடுறேன். இன்னும் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் எல்லாம் இருக்குது, அது பண்ணிட்டு நான் அந்த வீடியோ வந்து போடுறேன். இன்னைக்கு இந்த வீடியோ தான். பாய் பாய், thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ பிடிச்சா லைக் கொடுங்க. Okay, bye, thank you.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?